ஓம் ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி, பாகம் ஒரு பெண்ணொரு ஆணாய் போற்றி, என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. இன்று நாம் காண உள்ளது எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம். அனைத்து உலகுக்கும் படியளக்கின்ற அந்த எம்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் அன்று இரவு சுமார் 9:30 பௌர்ணமியும் வருகிறது. அதாவது ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு ஒரு ஆகம விதிகள் உள்ளது. அந்தபடி ஒருவர் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்ற போது அன்னாபிஷேகம் செய்வார்கள். ஒருவர் பௌர்ணமி சிறிது அஸ்வினி இருக்கும்போது அன்னாபிஷேகம் செய்வார்கள். அந்த வரிசையிலே இந்த விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையும் ஒரு சில ஆலயங்களில் அன்னாபிஷேகம் வைத்திருக்கிறார்கள். மறுநாள் புதன்கிழமை அன்றும் சில ஆலயங்களிலே அன்னாபிஷேகம் வைத்திருக்கிறார்கள். இது இரண்டுமே அந்தந்த ஆலயத்தின் ஆகம விதிப்படியாக அமைகிறது. பொதுவாக எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு நாம் ஏன் அன்னாபிஷேகம் செய்கின்றோம் என்றால், அந்த எம்பெருமானின் மீது சமர்க்கின்ற அந்த அன்னம் நம் அனைவரும் உண்டால் நம் அனைவருக்கும் பசி தீர்வது மட்டுமல்ல, பிணிகள் அகலும். பிணிகள் என்றால் நோய், அதாவது நோய்கள், உடலில் உள்ள உபாதைகள், இதுபோல் மட்டுமல்ல, சில பேருக்கு புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதை உண்டால் புத்திர பேர் கிடைக்கும் என்று கூறுவார்கள். சில பேருக்கு தீராத வயிற்று வலி தீரும் என்பார்கள். சில பேருக்கு என்னென்ன இருக்கிற அத்தனை நீர் தீர்ந்துவிடும் என்பார்கள். அதே போல் எம்பெருமானுக்கு நாம் அந்த அன்னாபிஷேகத்துக்கு அரிசி, பச்சை அரிசி வாங்கி தந்தால் நம் வீட்டில் அன்னலட்சுமி குடிகொண்டு இருப்பாள் என்பது உண்மை. அதே போல் ஒரு ஒரு ராசிக்காரர்களும் இந்த அண்ணா விஷயத்திலே, ஏனென்றால் அந்த ஒரு சாதத்தை சாப்பிட மாட்டாங்க. அந்த பகவான் மீது அந்த வெள்ளை சாதத்தை வைத்து அந்த சாதத்தினாலே அவர்களை அலங்கரிப்பார்கள். அதாவது குறிப்பாக செரிப்பழம், உலர்ந்த திராட்சை, முந்திரி, பாதாம், அதோடு மட்டுமல்ல சில பேரிச்சம்பழம், இப்படி ஒவ்வொன்றும் அவருக்கு எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு சாதத்தால் சுட சுட அப்பி அதனை அலங்கரித்து அவருக்கு ஒரு மேனி தர உருவத்தை தருவார்கள். ஏனென்றால் அவருக்கு 64 உருவங்கள் உண்டு என்று ஒரு ஐதீகம் உண்டு. அதுபோல் சிவபெருமானுக்கு அவரை அலங்கரித்து அதிலே நம் அன்னத்தாலே அவரை பார்க்கிறோம். பொதுவாக இப்படி செய்தால் ரொம்ப ரொம்ப நமக்கு பிரச்சனை தீரும், நோய்கள் தீரும். அந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஒரு உண்மை. அந்த அன்னத்தை நாம் உட்கொள்ள வேண்டும். சிறிதேனும் அந்த ஒரே ஒரு சாதமாவது சாப்பிட்டால் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று கூறுவார்கள். இது எம்பெருமானின் மீது பட்டதினால் நமக்கு சொர்க்கத்துக்கு செல்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒரு ஐதீகம்.
அப்படி இருக்கின்ற போது என்னென்ன ராசிக்காரர்கள் என்னென்ன வாங்கி தரலாம் என்று கேட்டால், மேஷ ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் அந்த உணவு சமைத்து சாம்பார் செய்யலாம், அதுக்கு பருப்பு துவரம் பருப்பு வாங்கி தரலாம். ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் அதுக்கு தேவையான பழங்கள், அதாவது உலர் திராட்சை இதுபோல் வாங்கி தரலாம். மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் பச்சை காய்கறிகள் வாங்கி தரலாம். அதே போல் கடக ராசிக்காரர்கள் பச்சை அரிசி வாங்கி தரலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பூசணி பழம், அதாவது மஞ்சள் பூசணி அது பழம் வாங்கி தரலாம். அந்த இதில் அந்த சாம்பாருக்கு பயன்படுத்துவார்கள். அதே போல் மீன ராசிக்காரர்களும் தனுசு ராசிகளும் செரிப்பழம் அல்லது பாதாம் இது போல் வாங்கி தரலாம். மகர ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் உலர் திராட்சை இப்படி வாங்கி தருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். பகவானுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு அனைவராலும் முடிந்த அளவுக்கு பச்சை அரிசி வாங்கி தந்து அதை சுவாமிக்கு சமர்ப்பணம் அந்த நம்ம வாங்கி கொடுக்குற பொருள் அவருக்கு சென்றிருந்தால், இப்படி செய்தால் அந்த ஆலயத்தில் நடக்கின்ற அன்னாபிஷேகத்துக்கு நாம் எப்படி உதவி செய்வோமோ அதுபோல் நம் இல்லத்தில் எந்த நாளும் ஒரு நாளும் உணவு பஞ்சம் வராது. சுபிட்சத்தோடு சகல ஐஸ்வர்யம் பெற்று நோய் நொடி இல்லாத வாழ்வை வாழ்வார்கள் என்பது இது மெயின் புராணமே. அந்த அன்னத்தை நாம் சாப்பிட்டால் பிணிகள் அகலும். பிணிகள் என்றால் நோய் தீரும். இது ஒரு அதை அவசியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஐப்பசி மாதத்திலே பௌர்ணமி என்று கேட்டீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு 9:30 தொடங்கி மறுநாள் புதன்கிழமை மாலை 7:30 வரை பௌர்ணமி உள்ளது. கிரிவலம் வருபவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று கிரிவலம் வருது. பௌர்ணமி பூஜை செய்வர்கள் அந்தந்த ஆலய ஆகம விதிப்படி செய்வார்கள். இது பௌர்ணமி முழுசாக இரவில் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை மட்டுமே இருக்கிறது. இந்த ஆலயத்திலே ஆகம விதிப்படி ஒரு சிலர் 4ஆம் தேதி நவம்பர் 4 வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு சில ஆலயத்திலே நவம்பர் 5 வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக எந்த இரு நாளுமே முடிந்தவர்கள் வாங்கி தந்து எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு அன்னதான அன்ன அபிஷேகத்தில் பங்கு பெற்று நம் வீட்டிலும் நம்ம உலகத்திலும் அன்னம் பஞ்சம் இல்லாமல் இருக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி கொண்டு இந்த யூடியூப் நேயர்களை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.